வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் சில பேர் வந்து இந்த டிராகன் ஃப்ரூட் சம்மந்தமாக சில சந்தேகங்களை கேட்டிருந்தாங்க. அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் நல்ல வளமாக டிராகன் ஃப்ரூட் வருது, இன்னும் காய்க்கல ஐயா, நம்ம என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வாங்க, நான் அதுக்கு ஒரு சுல சுலபமான ஒரு ட்ரிக் ஒன்று சொல்லித்தரேன். அது செய்ததுன்னு சொன்னால் நம்ம அழகாக பழங்களை அதுலேருந்து நம்ம ஈல்டு ஆக்கிட முடியும், எடுத்துட முடியும், பழங்களை வந்து எடுத்துட முடியும். வாங்க பார்ப்போம். இந்த டிராகன் ஃப்ரூட்டு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள், நல்லா நல்லா வளமாக வந்திருக்கு. நான் இரும்பு இதில் வந்து கம்பிகளில் மேலே ஒரு ரிங் மாதிரி பண்ணி மேலே ரிங் மாதிரி பண்ணிட்டு நான் இதை அதில் கோர்த்து விட்ருக்குறேன். நீங்கள் பில்லர் போடலாம், இல்லை இது மாதிரி வந்து கட்டை ஏதாவது வந்து நீங்கள் முட்டி கொடுக்கலாம். கட்டை வந்து சாஞ்சிரும். நீங்கள் தரையில் வச்சிங்கன்னா சிமெண்ட்டு தூணை மாதிரி போட்டுருங்க. மேலே வந்து டயரை வடிவிலோ இல்லைன்னு சொன்னால் பந்தல் வடிவிலோ போட்டு வெளியில் வந்து தொங்க விட்ருங்க. இப்படி வந்து தொங்கணும். தொங்குச்சுன்னு சொன்னால் வசதியாக இருக்கும் கண்காணிக்கிறதுக்கும் பழங்கள் தரத்துக்கும். இது பாருங்கள், இதில் டிராகன் ஃப்ரூட்டில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இது பாருங்கள், முனையில் தான் வந்து பழங்கள் நிறைய வரும், தெரியுதா? பூ விட போகுது இது. அதே மாதிரி பாருங்கள், இந்த நுனியில் நிறைய வருது. அதான் அந்த கிளைகளுடைய நுனியில் நிறைய வருது. இந்த கைகள் மாதிரி இருக்குது, எல்லாமே வந்து இதனுடைய கிளைகள். இது கிளைகள் இதுதான், இலைகளும் இதுதான். இப்போ இந்த நுனிகளில் தான் நிறைய வரும். நீங்கள் என்ன செய்யணும், இந்த நுனியை வந்து கத்தரித்து விட்டுடணும். இது பாருங்கள், இது ஒரு பழம் இருக்குது, இது ஒரு பழம் இருக்குது பாருங்கள், சின்னதாக பூ விட போகுது இது. இது கீழே ஒன்று இன்னொன்று இருக்குது. அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால், நுனி பகுதியை இது இந்த நுனி இருக்கு இல்லையா, இந்த நுனியை வந்து நாம் கட் பண்ணிடணும். இப்போ இல்லை, இப்போ பழம் இப்போ இங்கே பூக்க ஆரம்பிச்சிச்சு. பூ காயம் சிலதை நாங்கள் எடுத்துட்டோம். ஜூன் ஜூலையில் ஆரம்பிச்சிடும், நவம்பர் டிசம்பர் வரைக்கும். இது இருக்கு இல்லையா, இந்த இது வந்து நீங்கள் நுனியை வந்து கட் பண்ணி விட்டுடணும். இந்த நுனி பகுதியை வந்து நம்ம கட் பண்ணிட்டோம்னு சொன்னால் இதுலேருந்து வந்து வர துளிருக்கு பதிலாக வந்து பழங்கள் வர பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிடும். இதை வந்து நீங்கள் உங்களுடைய டிராகன் ஃப்ரூட்டில் வந்து ஒரு சின்ன ஒரு ட்ரிக்காக வந்து செய்யணும். நீங்கள் அந்த சீசனில் வளர்ச்சி தூண்டும் போது வெட்டும் போது என்ன ஆகும், அது வளர்கிறதுக்கு வழி இல்லாமல் அது பூக்கள் வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிடும். நுனியில் நிறைய பூ கொடுக்கும். அதே மாதிரி வந்து இது பாருங்கள், இந்த ஒவ்வொரு கணு மாதிரி இருக்கு இல்லையா அந்த முள், இங்கே வந்து நிறைய பூ ஒவ்வொரு பூவாக கொடுக்க ஆரம்பிச்சிடும். இதை வந்து சின்னதாக ஒரு ட்ரிக் இதை நீங்கள் செய்து பாருங்கள். தவறாமல் வந்து நீங்கள் கவாத்து பண்ணணும். கவாத்து பண்ணும்போது அழகாக வந்து என்ன ஆகும், அது கட்டுப்படுத்தலாம், ஒரு அழகு இருக்கும். அதே மாதிரி நமக்கு அது நிறைய வந்து உற்பத்தியை கொடுக்க ஆரம்பிச்சிடும், பூக்களையும் பழங்களையும் தர ஆரம்பிச்சிடும். இந்த ஒரு சின்ன ட்ரிக்கை வந்து நுனிகளை, இந்த நுனிகளை வந்து கட் பண்ணணும். அது பாருங்கள், இந்த நுனி இருக்கு இல்லையா, அந்த நுனியை வந்து நீங்கள் கட் பண்ணணும். இதுதான் ஒரு சின்ன ஒரு ட்ரிக்கு தான் இது. நுனிகளை கட் பண்ணி விட்டோன்னு சொன்னால் இவ்வளோ நீட்டாக வளர விடாமல் அங்கேருந்து நமக்கு முளைப்பு திறன் அதிகமாகி பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். பிறகு பூக்கள் இதில் வந்து காய்கள் வந்துடும். இந்த டிராகன் ஃப்ரூட்டில் நுணுக்கத்தை வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நம்ம நிறைய பழங்களை வந்து எடுத்துட முடியும். சுவையான பழங்கள் நம்ம வீட்டில் இது நிறைய ஒரு ஆறு ஏழு இடங்களில் நான் வந்து மாடி தோட்டத்தில் வச்சுருக்கிறேன். இது புரிஞ்சு அந்த இந்த சின்ன நுணுக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இறைவன் நாடினா நாம் இன்னொரு காணொலியை சந்திப்போம் நண்பர்களே. நன்றி.